வணக்கம். இன்னைக்கு சோழ நாட்டு காதல் கதைகள் கேட்போமா?
சோழ மன்னனை பார்த்து சோழ மன்னன் மேலையும் நிறைய பேர் காதல் கொண்டாங்க. அவன் மேல் அப்படியே அவன் மேல் காதலினால் ஒரு பெண் சொக்கித்தான் போனாள். அவளுக்கு பேரே நான் சொக்கி அப்படின்னு வச்சிருக்கேன். அவதான் அவளுடைய காதலைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த காலத்துல எல்லாம் நம்ம கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, சில வேடிக்கையான பழக்கம் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. என்ன அது அப்படி ஒரு பழக்கம் அப்படின்னா, உம் ஆஹ் தேங்காய் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அது வந்து உள்ள உடைக்கவே உடைக்காம உள்ள பூசணம் முடிச்சு சில நேரம் தேங்காய் கெட்டுரும். எப்படி அந்த காளான் அதுக்குள்ள போய் உட்காருதுன்னே நமக்கு தெரியாது, ஆனா கெட்டுரும். அந்த மாதிரி உடைக்கும் போதே கெட்டு போய் இருக்கிற தேங்காயை வந்து தேரோடின்னு சொல்லுவாங்களாம். அதாவது தேரை, அந்த தவளையினுடைய ஒரு வகை இருக்குல்ல தேரை, அந்த தேரை போய் ஏறி பண்ணதுனால ஏறினதுனாலதான் அந்த தேங்காய் வந்து இப்படி கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா அந்த தேரைக்கும் அந்த தேங்காய்க்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அது பாவம், அது பழியை தான் வாங்கி கொள்கிறது அப்படின்றாரு இவரு. அஹ் கெட்டு போனது காளான்னால, ஆனா பழி தேரைக்கு வந்து சேர்கிறது. அந்த மாதிரி ஆஹ் இந்த சொக்கிக்கும் அதே பிரச்சனை வந்துச்சு. இவளுக்கு சோழ மன்னன் மேல் காதல் அப்படின்னு சொல்லி இவ போய் சோழ இவளுக்கு சோழ மன்னன் மேல் உண்மையாவே காதல் தான். ஆனா என்ன, அது ஒருதலை காதல். அவரு திரும்பியே பாக்குறது இல்ல, இந்த பொண்ணுதான் பாத்துக்கிட்டே இருக்கு. ஆஹ் இது ஒரு ஆசை, அவ்வளவுதான். ஆனா அம்மா வந்து கோல் கொண்டு அடிக்கிறா, நீ காதல் எதுக்கு அவன் மேல காதல் வச்சிருக்க, காதல் வச்சிருக்க, அம்மா கோல் கொண்டு அடிக்கிறா. எய்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன் எல்லாம் இந்த பொண்ணுக்கும் அவருக்கும் ஏதோ காதலாம் அப்படின்னு ஆயிரத்தெட்டு கிசுகிசு பேசுறாங்க. இது எதுவுமே நடக்கலடா, நான் மட்டும்தான் ஆசைப்படுறேன், ஒண்ணுமே நடக்கல, அதுக்கே இவ்வளவு பண்றீங்க நீங்க எல்லாம். அம்மா அடிக்கிறா, நீங்க கிசுகிசு பேசுறீங்க, இதுக்காவது சோழ மன்னன் என்னைய ஒரு பக்கம் திரும்பி பார்க்க கூடாதா, எனக்கும் அவனுக்கும் இந்த தேவையில்லாத பழியை சுமக்கிறேனே, அதுக்காகவாது இந்த காதல் உண்மையாக இருக்க கூடாதா அப்படின்னு அவ ஏங்குறா. ஆஹ் இப்படி அவ என்ன பண்ணுவா, அவனுடைய நினைப்பு வரும்போதெல்லாம் அவளுக்கு அவனை தழுவ வேண்டும் அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆசை வரும். ஆனா அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன, இல்ல இல்ல. ஆனா அடுத்த நாள் பார்த்தா சோழ மன்னன் பவனி வரும்போது, உலா வரும்போது ஆஹ் கழுத்துல வந்து நீலோற்பல மலர் மாலை போட்டிருப்பான். போட்டோன்னே அவளுக்கு அதை பார்த்தோன்னே ஆத்திரமா ஒரு ஐயோ நம்ம இருக்கணும்னு நினைச்ச இடத்துல இந்த மாலை இருக்குதே அப்படின்ட்டு அவ மால் அந்த நீலோற்பல மலரையே திட்டுறா பாருங்க. இதுக்குத்தான் குளத்துக்குள்ள ஒத்த கால்ல நடக்க ஒத்த கால்ல நின்னு தவஞ்செய்றியா நீ அப்படின்னு அவ கேக்குறா. ஏன்னா அந்த நீலோற்பல மலர் குளத்துக்குள்ள ஒத்த கால்லதான் நிக்கும், அது ஒரு ஒரு தண்டுல நிக்கும். அவ சொல்றா, நீ சோழனுடைய மார்பை தழுவுவதற்காக நீ நின்னு தவம் தவம் செய்து கொண்டிருக்கிறாயா அப்படின்னு சொல்லி அந்த மலரை வந்து அவ திட்டுறா. ஆஹ் இவளுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் எப்போ வரும், இந்த காதல் நினைப்பு எப்ப அதிகமா வருதுன்னா சாயந்தரம் ஆகும்போதுதான் வரும். அதானே, ஆஹ் சாயந்தரம் ஆகும்போது வரும். இப்ப அந்த காலத்துல எல்லாம் என்ன கடியாரமா இருந்துச்சு, எப்ப சாயந்தரம் ஆகுதுன்னு எப்படி தெரியுதுன்னா, இந்த இடையர் பிள்ளைகள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக காலையில போவாங்க. போயிட்டு அந்த அந்தி சாயிர நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, உம் புல்லாங்குழலை ஊதிக்கிட்டு மாடுகளை எல்லாம் வர வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வருவாங்க. அப்ப மக்கள் வந்து இந்த புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டோம்னா அவங்களுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரிய வந்துரும். தெரிய வந்தோடனே இவளுக்கு அந்த சத்தத்தை கேட்டாலே பிடிக்காது. ஏன்னா அதை கேட்ட உடனேதான் இவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ என் நான் சோழ மன்னனை பார்க்கணுமே பார்க்கணுமேங்கிற நினைப்பு அவளுக்கு அதிகமா வருது. அவ சொல்றா, இந்த சோழ மன்னன் எல்லாருக்கும் அரசன், எல்லாரையும் கட்டுப்படுத்துறான், அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே, சோழ மன்னனே நீ ஒரு ஆணை போட்டு இந்த புல்லாங்குழலே ஊதக்கூடாதுன்னு ஒரு ஆணை போட்டு தடுக்க கூடாதா அப்படின்லாம் அவ கேக்குறா. ஏன்னா அவளை கஷ்டப்படுத்துதான் அது. இது சொக்கியோட காதல். இன்னொருத்தி இருந்தா அந்த ஊர்ல, அவ பேரு சோலை. சோலை அதுவும் நான் வச்ச பேரு தான். சோலை என்ன பண்றா, அவளோட ஊரு உறையூருக்கு வடக்கு பக்கத்துல பத்து மைல் தூரத்துல இருக்கு, ஒரு சின்ன ஊர். அவ ஒரு நாள் அவளோட ஊர்ல வந்து அஹ் சோழ மன்னனை எங்கேயோ ஒரு நாள் பாத்துட்டா. தூரத்துல இருக்கும் போது அவ பாத்திருக்கா. அவளுக்கும் சோழ மன்னன் மேல காதல் வந்துருச்சு. இப்ப என்ன பண்றா, அவளோட ஊருக்கு இப்ப ஒரு இவளும் உட்கார்ந்து அப்படியே ஒருதலை காதல்ல எப்ப பார்த்தாலும் தனியா குளத்துல உட்கார்ந்து இருக்கிறது, ஆத்துல உட்கார்ந்து இருக்கிறது, இப்படி உட்கார்ந்துருக்கா. அப்போ ஒரு நாள் அவளுடைய ஊர்ல இருந்த குளத்துக்கு ஒரு செங்கால் நாரை ஒண்ணு வருது, வந்து தண்ணி குடிக்குது. இந்த நாரைகள் என்ன செய்யும், வடக்குல இருந்து தெற்கு பக்கம் வரும், வந்து வரும் இல்லையா, வரும். அப்ப இந்த நீ இப்ப வடக்குல இருந்து வந்திருக்க எங்க ஊருக்கு, இனி அடுத்து நீ தெற்குல இருக்கிற உறையூருக்கு கட்டாயம் போவ, அங்க நிறைய நீர்நிலைகள் இருக்கு, நீ அங்க போவ. அங்க போறப்போ உன் காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன், என்னுடைய காதல் நோய அந்த சோழ மன்னனுக்கு சொல்வாயா அப்படின்னு அந்த செங்கால் நாரைய தூது அனுப்புறா கெஞ்சி கேட்டு. செங்கால் மட நாராய் தென் உறந்தை சேரியேல் நின் கால் மேல் வைப்பேன் என் கையிரண்டும், வன்பால் கரை உறிஞ்சி மீன் பிறழும் காவிரி நீர் நாடற்கு உரையாயோ யான் உற்ற நோய் அப்படின்னு அவ கேக்குறா. இப்படி இந்த பெண்கள் எல்லாம் காதல் பைத்தியமா திரியறதுனால இந்த செவிலி தாயார் இருக்காங்களா, அவங்க எல்லாம் ரொம்ப க கவலைப்படுறாங்க. பாவம் அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த பிள்ளைங்க ரொம்ப சங்கடப்படுதே, ஒண்ணும் நடக்காத நினைச்சு இதுக பாட்டுக்கு இது இதே பண்ணுதுகளே, அப்ப நம்ம எவ்வளவு சொல்லி பாக்குறோம் கேட்கவும் மாட்டேங்குதுங்க. தண்ணி ஊத்தி விளக்கேத்துன மாதிரிதான் நம்ம சொல்ற அறிவுரையெல்லாம் காதுல கூட ஏற மாட்டேங்குது, போயிருது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ரொம்ப, ஏன்னா செவிலி தாயார்கிட்ட இந்த பெண்கள் எல்லாம் நல்லா பேசுவாங்க. தன்னுடைய சொந்த தாயார்கிட்ட பேசாததை கூட செவிலி தாயார்கிட்ட எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னு. அப்ப அவங்க படுற கஷ்டத்தை இந்த செவிலி தாயாரால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவங்க சொல்ல பாக்குறாங்க, இந்த பிள்ளைங்க கேட்க மாட்டேங்குது, நம்ம சொல்றதை கேட்கவும் மாட்டேங்குதுங்க, தேவையில்லாம அந்த பசலை நோயால வருத்தப்படுதுக அப்படின்னு அந்த செவிலி தாயார். அப்போ அவ சொக்கி சொல்றா, நீங்க தானே குழந்தையா நாங்க இருந்தப்போ என்ன சொன்னீங்க, உனக்கு ராஜகுமாரனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ராஜகுமாரனை கல்யாணம், எங்க கணவன் நீங்க தானே சொல்லி அப்படி வளர்த்தீங்க, இப்ப நாங்க உண்மையாகவே ராஜகுமாரனை காதலிக்கிறோம், இப்ப ஏன் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு அந்த சொக்கி கேக்குறா. இப்படி அம்மாவுக்கும் பெண்ணுக்குமான சண்டையோடு இந்த காதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படியே தொடரட்டும்.
நம்ம அப்படியே பாண்டிய நாட்டுக்கு போவோம். அடுத்த வாரம் சந்திப்போம்.